அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன், நீ எனக்கு உஸ்தாதாக இருந்த மாதிரி நான் யார் யாருக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறேனோ அவங்க எல்லாருக்கும் நீ உஸ்தாதா இரு அல்லாஹ். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், முன்னாடி உட்காந்து சொல்லி கொடுக்க முடியலை, பின்னாடி உட்காந்து சொல்லி கொடுக்குறேன். அவங்க வந்து அந்த பாடத்தை உன் கருணையால் ஓதிக்கிறவும், ஞாபக சக்தி கொடுக்கவும், ஞாபகம் வச்சுக்கிறவும், தெளிவாக ஓதிக்கிறவும், நீ விரும்பக்கூடிய முறையில் ஓதிக்கிறவும் அவங்களுக்கு கிருபை செய்யலாம். அப்புறம் அது என்னது, ரப்பி ஜிதினி இல்மா, அவங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கல்லா. ரஹ்மானே, எல்லாருக்கும் ஞானத்தையும் அறிவையும் இக்லாத்தையும் கூடல்லா, நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் கூடல்லா. எல்லாம் அந்த வர்ற நோம்புக்குள்ளே அவங்க எல்லாரும் ஓதி உனக்கு உன்னுடைய கலாம் ஓதி அவர்களுக்கு அந்த நன்மைகளை அடைக்கூட பாக்கியத்தை கிருபை செய்யலாம். யா ரஹ்மானே, யாருக்கும் ஞாபகம் இல்லாமல் ஆக்கிறாத ரப்பு. நீ வந்து சீனா தேசம் போய் ஓதி பாடம் படிக்க சொன்ன, கல்வி கற்றுக்கிட்ட சொன்ன, அவ்வளோ தூரத்துக்கு யாருக்கும் இப்போ வசதி இல்லை ரப்பு. கருணையாளனே, நீ இறக்கப்படுறவன், நீ எழுபத்தாய்க்குள்ள அன்பு உள்ளவன் சொன்னாங்களே, அதனால் நீ இறக்கங்காட்டி எல்லா மக்களும் நல்லபடியாக ஓதிக்கிற கிருபை செய்யலாம். எங்களுடைய துவாவை நீ கபூல் செய்ய ரஹ்மானே. எங்களுடைய விருப்பங்களை நோக்கி குன்னன்று ஆகிடும்னு சொல்லி ரஹ்மானே, உன்னுடைய நேசத்தையும் ரசூலா நேசத்தையும் நாங்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய்யலாம். எங்களுடைய துவாவை முஸ்தஜாபா துவாவாக்கி ரஹ்மானே, எங்களை நிராசை ஆக்கிராமல் காப்பாற்றி கொடு ரப்பு. ஆமீன் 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 ஆமீன். எல்லாரும் ஆமீன் சொல்லிக்கிறங்க. இன்றைக்கி என்ன படிக்கிறோம்னா, முதல்ல அவு சொல்லி பிஸ்மின் சொல்லுங்க. பாடம் ஓதும்போது அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் நிர்ரஹீம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் நிர்ரஹீம். அது சொல்ல யாரும் மறந்துடாதீங்க. நல்லா அதை முதல்ல படிங்க. அப்புறம் அலிபு, பே, தே, இதே, ஜீமு, ஹே, ஹே, தாலு, இதாலு, ரே, ஜ, சீனு, ஷீமு, சாது, லாது, தோ, லோ, ஆயினு, ஆயினு, ஃபே, காஃபு, காவு, லாம். இது வரைக்கும் நம்ம படிச்சிருந்தோம். இப்போ என்ன படிக்கிறோம்னா மீமு.
நூனு, வாவு. இன்னைக்கு பாடம் மீமு, நூனு, வாவு. மறுபடியும் சொல்கிறேன். மீமு, மீமுனா இந்த மீனுன்னு நினைவு வச்சுக்கிறோங்க. அந்த மீன் மாதிரி தான், வால் மாதிரி தான் இருக்கும். ஆனால் போகும்போது மாறும், அதனால பரவாயில்ல. இப்போ படிக்கும்போது மீமுன்னு படிங்க. மீமு, இந்த மீன், மீனுன்னு நினைவு வரும்ல நமக்கு, மீன் நினைவு வரும். அது மாதிரி மீமு. அப்புறம் நூனு. நூனுன்னா வந்து இங்கிலீஷ் தெரிந்தவங்களுக்கு நூன்னா அந்த மேலே வானத்தில் நட்சத்திரம் இது நிலா வந்துச்சுன்னா நூன்னு சொல்லுவாங்க. அந்த நூனு நினச்சுங்க. இது வந்து வாவு, வாவ். இந்த சின்ன பிள்ளைங்க சில நேரம் ஏதாவது அதிசயமாக பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாவுன்னு நினச்சிக்கிடுங்க. நீங்கள் எதையாவது வச்சு ஞாபகம் வச்சுக்கிறீங்க. சரி, இப்போ படிக்கிற பாடம் மீமு, நூனு, வாவு. இது காஃபு, இது காவு, இது லாமு. இது மீமு, இது நூனு, இது வாவு. இது மூணு வரி, மூணு எழுத்து தான் பாடம் இன்னைக்கு. மீமு, நூனு, வாவு. மீமு, நூனு, வாவு. நான் சொன்னேன்ல, எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப போட்டு என்ன சொல்லி கொடுக்குறேன்னு நீங்கள் பார்த்துக்கிறணும். மீமு, நூனு, வாவு. இந்த மூணு எழுத்துல எத்தனை எழுத்து சொல்லி கொடுக்கலாம்? மீமு, நூனு, வாவு. நீங்கள் தான் படிச்சுக்கிறணும். சரி, இப்போ என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இதில் ஒரு பொண்ணு என்ன கேட்குறா, எனக்கு பாடமே என் சேனலில் என் செல்லில் வரமாட்டேங்கிறா, வரமாட்டேங்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறதுக்குன்னா எனக்கு தெரியவும் செய்யாது, எனக்கு நேரமும் கிடையாது. அதனால் என்னை மன்னிச்சுக்கிடுங்க. நான் இப்படி பாடம் சொல்லி கொடுக்கும்போதே என்னுடைய இபாவத்தை நிறுத்தி தான் நான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். அதனால் இப்படி சொல்லும் போது தான் நீங்கள் படிச்சுக்கிறணும். அவங்களுக்கு வரலைன்னா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட யார்ட்டையாவது கேட்டு இந்த சேனலை எப்படி எடுக்கணும். Bismi jeinab beevi, என்னுடைய சேனல் பேர் Bismi jeinab beevi. Bismi jeinab பீவின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணால் என் சேனல் வந்துடும். அப்புறம் வந்து சப்ரைஸ் பண்ணணும். இங்கிலீஷில் சப்ரைஸ்ன்னு எழுதியிருக்கும், அதை தொடணும். அதுக்கு பக்கத்தில் இந்த கோயிலில் மணி அடிக்கிற மாதிரி ஒரு மணி இருக்கும், பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க, மணி மாதிரி இருக்கும், அதை தொடணும். அப்போ என்ன ஆகும், சேனல் வந்துடும். அப்படி வரலைன்னா என்ன செய்யணும்னு கேளுங்க, கேட்டு செஞ்சுக்குங்க. இப்போ ஒரு புள்ள சேனல் வரலேன்னு சொல்லிச்சு, அந்த புள்ள நம்பர் எனக்கு ஞாபகம் வரல, திரும்பவும் கேளுங்க. அன்றைக்கி வந்து என் பேத்தி இல்லை, இப்போ என் பேத்தி வந்துட்டா, வேணா அவள்கிட்ட சொல்லி கொடுத்து உனக்கு வந்து அந்த சேனலை வர்ற மாதிரி செய்கிறேன், நீ என்கிட்ட இதை சேனலை பார்த்து என்கிட்ட கேளு, ஃபோன் பண்ணு, நான் செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் ஓதுறதுக்கு முந்தி அவு சொல்ல மறந்துடாதீங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் நிர்ரஹீம் சொல்லுங்கள். அப்படி சொல்லலைன்னா இப்லீஸ் என்ன செய்வான், பாடம் ஓதப்பட மாட்டான், மறதி கொடுத்துருவான். அதனால ஞாபகமாக அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் நீன்னு சொல்லணும்.
சிலர் ஒரு மாதிரி தப்பாக சொல்லுவாங்க. நான் ஓதி கொடுத்தனால எனக்கு தெரியும். அப்புறம் பிஸ்மில்லா ஹிர்ரஹ்மா, ஹி சொல்லணும், ஹி ஹிர்ரஹ்மா நிர்ரஹீம் அது சொல்லிவிட்டு அல்லாட துவா செஞ்சுட்டு அல்லாஹ் ரப்பி ஜிதினி இல்மா, என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வரலா. ரப்பி ஜிதினி இல்மான்னு சொல்ல தெரியலன்னா என்ன செய்யணும்? அதை என்ன செய்யணும்? என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கலைன்னா தமிழில் நம்ம பாஷையிலே சொல்லிக்கலாம், கேட்டுக்கலாம். அல்லாஹ் எப்படி கேட்டாலும் நம்மளை படைச்சவன் நமக்கு என்ன பாச சொல்லி கொடுத்தானோ அதை வச்சு என்ன செய்வான்? நமக்கு நம்ம துவாவை ஏந்துக்குவான். அதனால் யாரும் மறக்காதீங்க. அப்புறம் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்கலைன்னா உங்கள் இஷ்டம். அப்புறம் வந்து ஒத்தா தேடி போகணும், பள்ளிக்கு அனுப்பணும், அதுங்களை எழுப்பணும், அதுங்களை குளிக்க ஊற்றணும், அதுகளை துணி மாற்றணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இருக்குது. சில பிள்ளைங்க அழுவாங்க, சில பிள்ளைங்க போவாங்க, சில பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகிறனால நேரம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் வீட்டில் இருக்கும்போதே நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் படிச்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா அந்த பிள்ளைங்களும் ஓதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போ படிக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன், நொக்கத்து கீழே இருந்தால் ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் பே, ரெண்டு நொக்கத்துக்கு மேலே இருந்தால் தே, மூணு நொக்கத்து மேலே இருந்தால் ஜே, நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமு, நொக்கத்து இல்லைன்னா ஹே, நொக்கத்து மேலே இருந்தால் ஹே, காரி சொல்லணும் தொண்டை குழிக்கல. அப்புறம் தாலு, தாலுக்கு நொக்கத்து இருக்காது, அதே தாலை வந்து நொக்கத்தை வச்சுருப்பாங்க, அது ஜாலு, ஜாலு, ஜாலுக்கு நொக்கத்து இருக்கும். இந்த மாதிரி கோண கோடாக இருந்தால் ரே, ரேன்னு ஞாபகம் வரலன்னா என்ன செய்யணும்? தொட்டியாற்ற ரே குழந்தைகள் ஆட்டுவோம்ல, ரே ரேன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ரேக்கு நொக்கத்தை வச்சுட்டா ஜே, அந்த ஜே நினைவு வைக்கணும். என்ன நினைவு வரல என்ன செய்யணும்? சே தள்ளிக்காரு அப்படி சொல்லுவோம்ல, அந்த ஜே நினைவு வச்சுக்கணும். இது வந்து சீனு, சீனு வந்து சீனு சிரிக்கிற மாதிரி உதடவை திறக்கணும் சீனு. அப்புறம் இது ஷீமு, ஷீமு வந்து புஷ்பம், புஷ்பம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷீமு. உதட ரெண்டுக்கும் உதடு வித்தியாசம் வரும். இது திறக்கும், இது மூடும். சீனு ஷீமு அப்படி சொல்லணும். அப்புறம் சாது, இது லாது. சாதுனா சாதுவான பிள்ளை, இந்த பிள்ளை சாதுவான பிள்ளைப்பா அப்படி சொல்லுவோம்ல, அந்த சாது நினைவு வச்சுக்கிறணும். இது லாது, லாதுனா என்ன நினைவு வைக்கிறது? லாது. சரி, சாதுக்கு நொக்கத்தை வச்சா லாதுன்னு படிச்சுக்கோங்க. இது தோ, தோ நினைவு வரலன்னு என்ன செய்வோம்? துவையல்னு சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் சட்னி வச்சோம்னா துவையல்னு சொல்லுவோம். தோ, அந்த தோக்கி நொக்கத்தை வச்சா லோ. குழந்தைங்கள சின்ன பிள்ளைங்களை என்ன சொல்லுவோம்? லோ லோன்னு சொல்லுவோம்னா அந்த லோ நொக்கத்தை வச்சா லோ. இது ஐனு, ஐனுக்கெல்லாம் எதுவும் வராது, நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒயினு, ஒயினு தொண்டை குழிக்குள்ளே சொல்லணும். ஐனு ஒயினு ரெண்டையுமே தொண்டை குழிக்குள்ளே சொல்லணும். இது ஃபே, ஒரு கொண்டை ஒரு நொக்கத்துன்னு படிக்கணும். ஃபேனா காற்று வரும். ஃபே ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. அதே மாதிரி ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து காஃபு, இதுவும் காற்று வரும், இந்த ஃபேக்கும் காற்று வரும். ஒரு கொண்டைக்கும் ரெண்டு கொண்டைக்கும் என்ன செய்யணும்? காற்று வரும். இது ஃபே. இது பே, பே. இப்போ பிள்ளைகளை பயமுறுத்தணும் பேன்னு அப்படி பே சொல்லணும். இந்த ஒரு கொண்டை நொக்கத்தை ஃபேன்னு சொல்லணும். அப்புறம் இந்த ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்தை காஃபுன்னு சொல்லணும். இந்த எழுத்தை காவு, இது வந்து காற்று வரக்கூடாது, காவு. இது லாமு. லாமுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? அந்த காலத்து மாட்டு வண்டியில் அரிசி லாமு போட்டு போகும்ல, விளக்கு ஆடிக்கிட்டு போகும், திரி வச்சு எரிச்சிருப்பாங்க மண்ணெண்ணெய் வச்சு ஊற்றி. அந்த லாமு, அந்த அரிக்கினை விட்டுட்டு லாமுன்னு நினச்சிக்கன்னு சொன்னேன். இப்போ இது மீமு. இந்த மீமை வந்து என்ன ஞாபகம் பண்ண சொன்னேன்? மீன். அந்த மீனை வந்து மீமுன்னு என்ன வச்சுக்கிறணும். இது நூனு. நூனை வந்து நீங்கள் தான் ஞாபகம் வைக்கணும். நூனுன்னா வனத்தில் வர புறையை வந்து நூனுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இது வாவு. இந்த வாவுக்கு வாவ். அப்புறம் வந்து மீனை கூட என்ன வவ்வா மீன்னு சொல்லுவாங்க, அந்த வாவுன்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்படி தான் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும். உங்களுக்கு ஞாபகத்துக்காக வேண்டி நான் இவ்வளோ தான் சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்கள் என்ன செய்யணும்? மறுபடியும் மறுபடியும் என் சேனலை போட்டு பார்த்து பார்த்து ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி இவ்வளோ தான் பாடம். நீங்களாம் ஓதிக்கிறங்க. யாரும் தெரியலன்னா என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் என்ன செய்யணும்னு என் பேத்தியில் அன்றைக்கி இல்லாமல் இருந்துச்சு, அந்த பிள்ளைக்கு சொல்ல முடியல. ஆனால் வாட்ஸ்அப்பில் போட முடியாது. வாட்ஸ்அப்பில் போட எனக்கு தெரியாது, அது எனக்கு நேரமும் கிடையாது. அதனால தான் இங்கே இப்படி பாடம் சொல்லி கொடுக்கும்போது நீங்கள் என் சேனலை போட்டு தான் நீங்கள் பார்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயில தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். பாலஸ்தீன் மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. வெள்ளத்தால் வேதனைப்பட்டவங்களுக்கு துவா செய்யுங்க. உலக முஸ்லீமுக்கும் முஸ்லீமான ஆண் பெண்களுக்கு துவா செய்யுங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் துவா செய்கிறேன். நீங்கள் எனக்கு அப்படி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய டிவியை பாருங்கள். அந்த சின்ன ஷார்ட்லேயும் பேசுகிறேன், அதையும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதனால் வேறு என்ன சொல்லணும்? வாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலுகு. ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலுகு. ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹு அகுலுகு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துகு மகபிரத்துகு வாபியத்துகு சலாமத்துகு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.